ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் மகரத்தில் முதல் 2 வாரம் உச்ச நிலையிலும் கடைசி 2 வாரம் கும்பத்திலும் இருக்கிறார். இருந்து சஞ்சாரம் செய்வதால் நல்ல அற்புதமான நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். ராசிநாதன் பொறுத்தவரையிலும் நல்ல இடத்துல இருந்தால் சிறப்பு. இதில் பாருங்கள், விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்ட நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 2க்கும் 5க்கும் உடைய குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் 10 குரு பார்க்கறது, 12 குரு பார்க்கறது, 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது மாபெரும் சிறப்பு. ராசிநாதன் உங்களுக்கு 4ஆம் இடம், அதாவது 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் இருக்கிறது மாபெரும் சிறப்பு.
நாலுக்குடைய சனி நாளில் இருக்கிறார். அதுதாங்க மைனஸ். விருச்சிக ராசி பொறுத்தவரையிலையும் அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் ஒத்துழைக்காது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனிங்கிறது 4ஆம் இடம் சுகஸ்தானம் தானுங்க. அங்கே உட்காந்து எனக்கு ராசியை சனி பகவான் பார்க்குறதால என்ன அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு தெளிவான ஒரு சூழல் இருக்காது. மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்ய, ஏற்கனவே நீங்கள் ஒரு குழப்பவாதி விருச்சிக ராசி அன்பர்கள். இன்னும் சனி பார்க்குதுன்னு சொன்னால் இன்னும் டென்ஷன் அதிகமாகிடுவீங்க. ஆனால் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? எது எப்படி இருந்த போதிலும் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்க போகுது, நல்ல பண வரவு இருக்க போகுது. இது ஒன்று போதுமங்க சிறப்பாக இருக்க. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 3ஆம் இடத்துல 2 வாரம் இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில். அப்படின்னும் போது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 4 இருந்தாலும் 7 8ஆம் பார்வையால் அவரை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்தை பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அப்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். தொழில் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு மந்தத்தன்மை இருந்ததுன்னு சொன்ன வைங்க, இப்போ ரொம்ப சிறப்பாக தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் இது போன்ற காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அகல காலை வைக்கலாம். அதாவது தொழிலை வந்து நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணுங்க. நேரம் காலம் கிரகங்கள் கையில் நேரம் நல்லா இருக்குது. அப்போது உங்களுக்கு இப்போது அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும். தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகைகள் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, மேலெடுத்து செல்வாக்கு, இதெல்லாம் கூட இருக்கிறவங்க ஒத்துழைப்பு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் விருச்சிக ராசி அன்பர்கள், உதாரணமாக ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் எதை செஞ்சாலும் அது சரியாக இருக்கும். ரொம்ப டாப்பாக பெரிய லெவலுக்கு போயிடுவீங்க. உங்கள் பேச்சாற்றல் சிறந்து விளங்கும். அது வந்து ஒரு முத்தாய்ப்பாக எங்கே இருந்தெல்லாம் எங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பெரிய லெவலுக்கு நீங்கள் ரீச் ஆகிடுவீங்க. அதனால் நீங்கள் பேச்சினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதை உங்களுக்கு இருக்கிறது. அதில் பயணப்பட போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு சனி பகவானும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். அதனால் வீடு வாங்கணும், மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் அந்த சாஸ்திரா வேஜிக்கில் ஏதாவது மதர் டாக்குமெண்ட்டு, பேரண்ட் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சரியே அந்த பேப்பர்ஸை ஈஸி போட்டு பார்த்து சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி தாராளமாக வாங்கலாம். ஏன்னா 4ல் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக வீடு வாங்க வைக்கும், வீடு கட்ட வைக்கும், ஃப்ளாட்டை வாங்க வைக்கும், ஏதாவது ஒரு பூமியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது நிச்சயமாக அமையும். இதில் குறிப்பாக பாருங்கள், 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இந்த முதல் 2 வாரம் இந்த ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்போர்ட்ஸ் அவங்க வந்து பெரிய லெவலுக்கு ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு 5ல் இருந்தால் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு மைனஸும் இருக்குது. ப்ளஸ்ஸு என்னங்க அப்படின்னாக்கா பூர்வீகத்தை விரிவாக்கம் பண்ணுவார். இப்போ பூர்வீகத்தில் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்கன்னா அது ஒரு 10 லட்ச ரூபாயில் செய்கிறது ஒரு 20 லட்சம் ஆக்கி கொண்டாந்து பெரிய அகல கால் வச்சு விட்ரும். இல்லை பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க போகிறீங்க, ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்த்தா போதும் அப்படின்னா பெரிய இன்ஸ்டியூட்டில் சேர்த்து பெரிய லெவலில் படிக்க வைப்பீங்க. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீக சொத்தில் ஏதாவது யாராவது ஒருத்தர் ஆட்டையை போடுறது நினைப்பாங்க. பங்காளிங்க வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடும். அதுதான் மைனஸு. அப்போ நீங்கள் வந்து ராகு அது துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் ஒரு சுபகிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எதிரிகள் ஓரளவுக்கு அடங்கி போவார்கள். கடன் பிரச்சனை இருந்தால் ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி கும்பத்தில் இருக்கிறார், 4ஆம் இடத்தில் இருக்கிறார், 7 குடையவன் ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவி வழியில் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அவங்க மனசால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, இல்லை கூடுதலாக இன்னொரு தொழிலில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இன்புட் இருக்கும்போது அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதுலேயும் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், அதற்கு நிகரான பதவியில் இருப்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், அனைத்து பேர்களுக்கும் ஒரு முத்தாய்ப்பான காலகட்டம். அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். டிரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு எதற்காக காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய காலகட்டம். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணாலும் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே நீங்கள் சேர்ந்து பணியாற்ற முடியும். அப்படி ஒரு நிலை சிறப்பாக 10 தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருந்தால் பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பணவரவு இருக்க போகுது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல கேது பகவான் சொல்லவே தேவை. 11ல் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தரும். அது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. இதை பொறுத்தவரையிலையும் 17, 18, 19 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தேதிகள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரக, அதாவது ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார், குரு பார்வை நல்லா இருக்குது. என்ன அர்த்தாஷ்டம சனி ஒன்று தான் மைனஸு, மற்றபடி மற்ற கிரகங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு இயங்குவதால் ஓரளவுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய ஒரு மாதம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள், சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.